அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு முள்ளங்கி பாவக்காய் போட்ட சூப்பரான சாம்பாரும் அப்புறம் உருளைக்கிழங்கு மசியலும் செய்ய போகிறேன். ஒரு குக்கரில் வந்து நாலு உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவிட்டு அப்புறம் சோளக்கருதும் இருந்துச்சு. ஏன்னா நேற்று வாங்கின சோளக்கருது அவிச்சாச்சு, பாக்கி மூணு இருந்து இருந்ததை வந்து குக்கர்லேயே வந்து உருளைக்கிழங்கையும் சோளக்கருதையும் சேர்த்து நான் வந்து மூணு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போனவுடனே உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துட்டேன், சோளக்கருதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பாருக்கு தேவையானவை அதே குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அப்புறம் ஆறு பல் பூண்டு, பெரிய தக்காளியாக ஒன்று, அப்புறம் மஞ்சத்தூள் அதிலே போட்டுப்பேன் நான். ம துவரம் பருப்புலேயே கால் டீஸ்பூன் போட்டு ஒரு அடுப்பில் வந்து மூணு விசில் வரட்டும். இப்போ வந்து காய்கறிக்கு உள்ளது வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன், அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டு உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு வெந்தயம் கால் டீஸ்பூன் கம்மியாக போடுங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் க மிளகும் ஜீரகமும் காக்கா டீஸ்பூன் போட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போடணும், நான் மறந்துட்டேன். அப்புறம் காய்கறியில் தான் போட்டேன். இப்போ ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன், ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் மீடியமான வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு உள்ள சாம்பாருக்கு தேவையானவை. சாம்பாருக்கு வந்து பாவக்காய் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கசக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். இது வந்து கசப்பே இருக்காது. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த சாம்பாரை வந்து விரும்பி மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து நான் வீடியோக்காக சொல்ல, உண்மையாகவே வந்து இந்த பாவக்காய் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து புளிக்குழம்புலாம் வைத்திருக்கோம் பாவக்காய் போட்டு, சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் பாவக்காய் ஒன்று சேர்த்துட்டு வேறு எந்த காய்கறி வேணாலும் முள்ளங்கி, முருங்கைக்காய், சவு சவு எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே வந்து துவரம்பருப்பில் போட்டுட்டேன். அதனால் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதுக்குள்ளே தேவையான வாட்டரும் சேர்த்துப்போம். வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து காய்கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாட்ரு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இது வெந்து வரட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசியலை ரெடி பண்ணிடுவோம். இப்போ ஒரு மூணு அடுப்பு இருக்குது எங்கள் வீட்டில். அதில் ஒவ்வொரு அடுப்பில் தான் நான் வந்து மாற்றி வச்சுட்டு அடுத்தது வந்து வீடியோவுக்கு வந்து ஒவ்வொரு காமிக்கிற மாதிரி எது தெரியுமோ அந்த கடாயை வச்சு அந்த அடுப்பில் அடுத்தது செய்கிறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், கடாய் வச்சுருக்கேன், ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு மசியலுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு எட்டு பல் வந்து பூண்டு போட்டுக்கின்னு, அப்புறம் காக்கா டீஸ்பூன் ஜீரகம் மிளகு போட்டு கொர கொரப்பாக ஒரு பல்சு விட்டால் போதும். கொர கொரப்பாக அரைச்சி நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது மசாலா வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். கருக விட்டுறக்கூடாது, அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்ததை எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இந்த மசாலாவோட சேர்த்துப்போம். உப்பு ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்குல சேர்த்துருக்கோம். இருந்தாலும் நீங்கள் பத்தலைன்னா நீங்கள் சால்ட்டு உப்பு வந்து கால் டீஸ்பூன் கம்மியாக தூவி தூணா மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி மலைச்சாரல் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி போட்டுக்கோங்க. நானும் வந்து கொஞ்சம் எனக்கு சால்ட்டு பத்தலை, நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து மசியாத உருளைக்கிழங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ம எல்லாமே மசிஞ்சிடுச்சு. சில இது வந்து உருளைக்கிழங்கு இருக்கும், அதை வந்து நம்ம மசிச்சு விட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீ சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது லஞ்சு பாக்ஸுக்கெலாம் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான உருளைக்கிழங்கு மசியல். இப்போ வந்து காய்கறி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து கொதி வந்து நல்லா வெந்து பாவக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கிலாம் வெந்து வந்துட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தாளிப்புலாம் ஏற்கனவே கொடுத்துட்டோம். அதனால் வந்து ஒரு கொதி விட்டால் போதும். இப்போ வந்து துவரம் பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் போனோடனே இதை வந்து ஒரு கிளறி விட்டுட்டு காய்கறி எடுத்து இதோடு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ காரம், புளிப்பு, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு கொதி விடுவோம். கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான முள்ளங்கி முருங்கைக்காய் பாவக்காய் போட்ட சாம்பார் வந்து அருமையாக இருக்கும். செய்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ லெமனை லாஸ்ட்டாக வந்து நான் புளிஞ்சு விட்டுடுவேன். நான் வந்து புளி வந்து சாம்பாருக்கு சேர்க்க மாட்டேன், நான் லெமன் தான் சேர்ப்பேன். லெமன் வந்து பாதி லெமன் எடுத்து லாஸ்ட்டாக இறக்குற ஸ்டேஜில் நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இனிமேல் பரிமாறிடலாம். வாழை இலையில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாழை இலை இன்றைக்கி கிடைக்கல எனக்கு. அதை அதனால் வாழை இலை மாதிரி ஒரு தட்டு வச்சு நம்ம பரிமாறிடுவோம். சாதத்தை வச்சு உருளைக்கிழங்கு மசியலையும் வைத்து இப்போ முருங்கைக்காய், பாவக்காய், முள்ளங்கி போட்ட சாம்பாரையும் போட்டு சாப்பிட்டுடுவோம். அனைவரும் சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு பொரியல் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு மசியல் சாம்பார்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.